வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பாஜக இருக்கிறவங்க எல்லாருமே சமூக விரோதிகள் அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயத்த அப்படியே தூக்கின்னு போயிட்டு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கிட்ட பத்த வச்சுட்டாங்க இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள். இது மாதிரியான ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் கேட்டாருன்னா என்ன பண்ணுவாரு? பட்டாசா வெடிச்சு தள்ளிட்டாரு. திரு TRB ராஜா அவர்களை குறித்து மட்டும் பேசாம அவருடைய தந்தையார் திரு TR Balu அவர்களை குறித்தும் அவருடைய அரசியல் வரலாற்றுகளை குறித்தும் அண்ணாமலை அவர்கள் சொல்லி ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிட்டாரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்து இந்த திருட்டு பையன் டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, அவன் தமிழக காவல்துறையை ரொம்ப மோசமா பேசியிருக்கான், ஒருமையில பேசியிருக்கான், அண்ணாமலை அவர்களையும் கேவலமா பேசியிருக்கான். இவன் இது மாதிரிலாம் பண்றதை பார்த்து அங்கிருந்த சங்கிகள் என்ன ஏதுன்னு சொல்லி பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே, சங்கிகளை பார்த்த உடனே இந்த திருட்டு பையன் டேனியல் காந்தி திருச்சி ஓடி போயிருக்கான். அது பற்றியும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், ரொம்ப வினோதமான முறையில காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்களை தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து விரட்டி அடிச்சிருக்காங்க அந்த ஊர் மக்கள். இப்படிலாம் கூட பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க வச்சுட்டாங்க அந்த ஊர் மக்கள். என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்புறம் ஒரு சின்ன திரை பிரபலம் அண்ணாமலை அவர்கள் மாதிரியே மிமிக்ரி பண்ணி ரம்ஜான் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்ப இதுதான் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அவர் யாரு, என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக தரமான சில சம்பவங்கள் இருக்கு, மிஸ் பண்ணாம அதை பாருங்க, அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணுவீங்க. சரி வாங்க கண்டென்ட் போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாள் முன்னாடி திமுக அமைச்சர் திரு TRB ராஜா அவர்களை அண்ணாமலை அவர்கள் சாராய விற்பவரின் மகன் தான் இந்த TRB ராஜா, சாராய விற்பவருடைய மகன் இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி TRB ராஜா அவர்களையும் TR Balu அவர்களையும் திமுகவையும் வச்சு செஞ்சிருந்தாரு. இப்போ மறுபடியும் திமுக அமைச்சர் TRB ராஜா அவர்கள் பாஜகவை நோண்டி விடுற மாதிரி, பாஜக இருக்கக்கூடியவர்களை நோண்டி விடுற மாதிரி பேசியிருக்காரு. மறுபடியும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, லாஸ்ட் டைம் வச்சு செஞ்சார் இல்லையா, அதே மாதிரி செஞ்சு விட்டுருக்காரு. இந்த முறை கூடுதலாக TR Balu இருக்காரு இல்லையா, அவருடைய அரசியல் வரலாற்றுகளையும் சொல்லி சம்பவம் செஞ்சிருக்காரு. தஞ்சாவூர்ல இருந்து எதுக்காக TR Balu அவர்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் வந்தாரு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏன் இவரை தோக்கடிக்க வச்சாங்க, எதனால TR பாலுவை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையும் உடைச்சி பேசிட்டாரு அண்ணாமலை அவர்கள். ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
பாஜகவில் இருப்பவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள், அவங்களை எடுத்துட்டா பாஜக யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு TR ராஜா சொல்லியிருக்காரு.
யாருன்னு?
ராஜா சொல்லியிருக்காரு.
TRB ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய் விற்கிறவர். சாராய் விற்கிறவங்க சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு TRB ராஜா பேசுறார். இதான் வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க FIR இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதின்னு நினைச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே. எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு TRB ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு. ஒருவேளை TRB ராஜா எங்க அப்பா சாராய விக்கலின்னு சொல்லட்டும், நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விற்கிறாங்க. இதே TRB ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில புதிதாக ஒரு சாராய ஆலை திறப்பதற்காக அங்க போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்து மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊர்ல கருப்பு நாளாக அது கொண்டாடுறாங்க. வரவே கூடாதுன்னு. எதற்காக 2014 தஞ்சாவூர்ல TR Balu அவங்க தோத்தாங்க? சாராய ஆலை திறந்ததுக்கு தான். எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு? அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது, ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு, இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம். அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. சாராயம் நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸை டாஸ்மாக்ல கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டுல பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். வெக்க கேடா இல்லையாங்கண்ணே? இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மாக் சாராயால, தந்தையினுடைய சரக்கு டாஸ்மார்க் போது, அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். என்ன கொடுமனை இந்த ஜனநாயகத்துல இவங்க எல்லாம் பேசுவாங்களாமா? நாம இதை கேட்கணும்னு வேற நினைக்கிறாங்க.
இப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதைதான் பல பேரு அவங்களுடைய மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. இவங்களாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா, இவங்க இது மாதிரிலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை தான் இப்ப அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அவங்க இப்படிலாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு, அவங்களே இது மாதிரியான காரியங்கள் செய்யறாங்க, அவங்க இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அத அப்படியே அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. இல்ல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, TRB ராஜாவுடைய தந்தையே சமூக விரோதி தான், சாராய ஆலை வச்சிருக்காரு. இத மாதிரி சாராய ஆலை வச்சிருக்கிறதுலாம் என்ன சமூக விரோத செயல் தானே. அந்த சாராய மூலமா இங்க எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, எத்தனை பெண்களுடைய தாலியை இவங்க அறுத்திருக்காங்க, இவங்கெல்லாம் சமூக விரோதத்தை பற்றி பேசலாமா, சமூக விரோதிகளை பற்றி பேசலாமா, இதெல்லாம் நகைச்சுவையா இல்லையா, இதெல்லாம் நகைப்புக்குரிய காரியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல இருந்து எதுக்காக திரு TR Balu அவர்கள் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வந்தாரு அப்படிங்கிற அந்த அரசியல் வரலாற்றுமே சொல்லியிருக்காரு. தஞ்சாவூர்ல சாராய ஆலை திறக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ அங்கிருந்த விவசாயிகள் கிட்ட சண்டை நடந்திருக்கு. அப்புறமா தான் அங்கிருந்து இவர் வந்திருக்காரு. ஆக்சுவலி அங்க தோத்து போயிருக்காரு, எலெக்ஷன்ல தோத்து போயிருக்காரு. அதுக்கப்புறமா தான் தஞ்சாவூர்ல இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அண்ணாமலை அவர்கள் இங்க போட்டு உடைச்சிருக்காரு. இது பல பேருக்கு தெரியாம இருந்திருக்கும், கண்டிப்பா எனக்கும் தெரியல தான். அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இத மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை பிரேக் பண்றாரு இல்லையா, பிரேக் டவுன் பண்றாரு இல்லையா? இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் நாளுக்கு நாள் தமிழகத்துல உயர்ந்துட்டே போறாரு, வளர்ந்துட்டே போறாரு. ஒரு சாதாரண மனுஷன் மனசுல என்ன நினைக்கிறானோ, அரசியல்வாதிகளை பார்த்து என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறானோ அதை எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் அங்க நின்னுகிட்டு எல்லா விஷயத்தையுமே செய்யறாரு, எல்லா கேள்விகளும் கேட்கிறாரு. அதனாலதான் சாதாரண மக்கள் அண்ணாமலையை விரும்புறாங்க, அப்படி ஃபாலோ பண்றாங்க, ஹார்ட் கோர் ஃபேன்ஸா இருக்காங்க. அடுத்து மே 17 அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை திமுக மற்றும் காங்கிரஸுக்கு எதிராக டேனியல் காந்தி என்கின்ற திருட்டு பையன் திருமுருகன் காந்தி ஆரம்பிச்சா. ஆனா ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் திமுகவிற்கு எதிராகவோ காங்கிரஸ்க்கு எதிராகவோ இந்த அயோக்கிய பையன் பேசினதே கிடையாது. ஆனா இவன் என்ன பண்ணுவானா, திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்களுக்கு எதிராக அரசியல் களத்துல யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு எதிராக பேசுவான், அவங்களுக்கு எதிரான விஷயங்கள் செய்வான், அவங்களுக்கு எதிரான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுட்டு இருப்பான். இது மாதிரி இவன் செஞ்சானா அவங்க ஏதாச்சும் எலும்பு துண்டுகள்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு வேற வேலையை போய் பார்ப்பான். ஈழ மக்கள் பெயரை சொல்லி நல்லா உண்டியலை குலுக்கி சொத்தை சேர்த்து திக திமுகக்கு நல்லா ஜிங்சக்க போட்டு ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ற ஒரு கேடுகெட்ட ஜென்மம் தான் இந்த டேனியல் காந்தி. இந்த பரதேசி பையன் தான் 2017 மோடி அவர்கள் எல்லா ரேஷன் கடையிலுமே மூடுவாரு அப்படிங்கிற ஒரு புரளியை கிளப்பி விட்டான். 2024 வந்துடுச்சு. இந்த தேர்தலையும் பாஜக தான் வின் பண்ண போறாங்க. நம்மளுடைய மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போறாரு. ஆனா இப்போ வரைக்கும் இவன் சொன்ன மாதிரி ஒரு ரேஷன் கடையை கூட மத்திய அரசு மூடவே இல்லை. மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு மூடவே இல்லை. ஆனாலும் இந்த பொறுக்கி பையன் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்புறதுக்கு இங்க சில பைத்தியக்காரங்களும் இருக்கானுங்க. இப்ப இந்த டேனியல் காந்திக்கு வந்திருக்கக்கூடிய புது ப்ராஜெக்ட் என்னன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணணும். கோவைக்கு போயிட்டு அண்ணாமலையை டிஃபேம் பண்ணணும். அண்ணாமலை அவர்கள் ட்ரிகர் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு காரியத்தை பண்ணணும். அண்ணாமலை அவர்கள் ட்ரிகர் ஆயிட்டு ஏதாச்சும் சொன்னாலோ ஏதாச்சும் செஞ்சாலோ அதை பெரிய அளவுல அரசியலா மாத்தணும். அதுக்காகவே இந்த பொறுக்கி பையன் இப்போ கோவைக்கு போயிருக்கான். கோவைக்கு போயிட்டு இந்த டேனியல் காந்தி என்ன பண்ணிருக்கான்னா, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையினரை பார்த்து ரொம்ப மோசமா பேசியிருக்கான், ஒருமையில பேசியிருக்கான். அதுக்கு நடுவுல சம்பந்தமே இல்லாம அண்ணாமலை அவர்களும் இழுத்து பேசியிருக்கான். அது கூடவே சில அயோக்கியத்தனமான காரியங்களும் இந்த பொறுக்கி ராஸ்கல் பண்ணியிருக்கான். இதை கொஞ்சம் பாருங்களேன்.
நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இப்ப பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன், யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல.
அதாவது காவல்துறை இவனோட டிஷர்ட் கழட்ட சொன்னதா இவன் இந்த வீடியோல சொல்றான். அது உண்மையோ பொய்யோ அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பொறுக்கி பையன் டேனியல் காந்தி சொல்றதெல்லாம் நாம நம்ப கூடாது. ஏன்னா எப்பவுமே இவன் இதை மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பான். நீங்களே நல்லா பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காவல்துறையை பார்த்து ஒருமையில பேசியிருக்கான். நீங்க என்ன பாஜக கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்களா, அண்ணாமலை என்ன உங்களுக்கு சம்பளம் தராரா அப்படி மாதிரி சொல்லியிருக்கான். இங்க அண்ணாமலையோட பேர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அண்ணாமலை அவர்கள் எம்பி வேட்பாளர், ஓகேங்களா? அவர் இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. சம்பந்தமே இல்லாம இந்த சண்டையில இவங்க போடக்கூடிய இந்த சண்டையில எதுக்கு அண்ணாமலையோட பேரை சொல்லணும்? இந்த பொறுக்கி பையன் டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, இவன் எப்பவுமே இதை மாதிரிதான் பண்ணுவான். இவன் சொல்றதெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. ஏன்னா இவன் வாயை திறந்தாலும் பொய்யை மட்டும் தான் சொல்லுவான், அவதூறு மட்டும் தான் பரப்பான். கரெக்டா பாருங்க, தேர்தல் நேரத்துல கோயம்புத்தூருக்கு போயிருக்கான். அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாத்துட்டு இருக்கான். சம்மந்தமே இல்லாம இவங்களுடைய சண்டையில அண்ணாமலையோட பேரை இழுத்து விட்டுருக்கான். இதை பார்த்து நாளைக்கோ இல்லைன்னா நாளை மறுநாளோ அண்ணாமலை அவர்கள் ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாரு, அதை வச்சு நாம ஏதாச்சும் பண்ணலாம், அதை வச்சு நம்ம ஏதாச்சும் அரசியல் பண்ணலாம் சொல்லிட்டு இவன் இத மாதிரி பிளான் போட்டு சுத்திட்டு இருக்கான். ஏன்டா டேய் திருட்டு பையன் நீயே இப்படிலாம் யோசிக்கும் போது ஐபிஎஸ்ஆ இருந்தவர், உன்ன மாதிரி பல திருடர்களை பார்த்தவர், அவர் என்னென்னலாம் யோசிப்பாரு? என்னடா இன்னமும் நீங்க சின்ன புள்ள மாதிரியே யோசிச்சுட்டு வரீங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? அதுவும் சம்மந்தமே இல்லாம அண்ணாமலையோட பெயரை டிஃபைன் பண்ற மாதிரி பேசுறான்னா அங்க இருக்கிற சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? அங்க என்ன நடக்குது, என்ன சத்தமா இருக்கு, இந்த டேனியல் காந்தி அங்க என்ன பண்றான், எதனால போலீஸ்காரங்க கூட சண்டை போடுறான் அப்படிங்கிறத பாக்குறதுக்காக அங்க அந்த சங்கிகள் போயிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பாருங்க.
அமைதியாரு. யாரு யாரு பாது?
நாலே ஸ்டெப்புங்க, நாலே நாலு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சதுக்கு எப்படி பயந்து ஓடுறான் பாருங்க. இந்த வீட்டு நாயெல்லாம் பாத்திருக்கீங்களா? வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த கேட்டை லாக் பண்ண உடனே பயங்கரமா கத்தும். அத மாதிரிதான் இவன் கத்தி நிற்கிறான். ஏன்டா இவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி அலும்பல் பண்ற? எதுக்கு இப்படி தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்க? நீ புடுங்குறது பூராவும் தேவையில்லாத ஆணிதான் தெரிஞ்சும் எதுக்கு தேவையில்லாம புடுங்கிட்டு இருக்க? நெக்ஸ்ட் நம்முடைய காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள், சாரி சோதிமணி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருக்காங்க. அப்போ அந்த தொகுதியில இருந்த மக்கள் பாத்தீங்கன்னா சங்கு ஊதி, இந்த பிபி எல்லாம் சொல்லுவாங்களே அதை மாதிரி ஊதி அவங்களை தேர்தல் பிரச்சாரம் பண்ண விடாம, அவங்க ஊருக்குள்ள வர விடாம ரொம்ப வினோதமான முறையில சோதிமணி அவர்களை விரட்டியிருக்காங்க.
இது பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இங்க அந்த குட்டி கிளிப்பிங் போற தயவுசெய்து பாருங்க.
கரூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரான சிட்டிங் எம்பி ஜோதிமணி பிரச்சாரம் துவங்கிய முதல் நாளிலிருந்தே பல இடங்களில் எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறார். குறிப்பாக மணப்பாறை, வேடச்சந்தூர் சட்டசபை தொகுதிகளுக்குட்பட்ட சில பகுதிகளில் தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பியது. இன்று மணப்பாறை தொகுதிக்குட்பட்ட மருங்காபுரி அடைக்கம்பட்டியில் ஜோதிமணி வாக்கு சேகரிக்கச் சென்றார். வீதியில் இறங்கி ஓட்டு கேட்க முயன்றபோது அப்பகுதி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சங்கு சத்தம் எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். கிராம மக்களும் திரண்டு நீங்கள் இங்கே ஓட்டு கேட்க வரக்கூடாது என எதிர்த்ததால் ஜோதிமணி கட்சியினருடன் வேகமாக காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டார்.
உண்மையாலேயே பாவப்பட்ட ஒரு எம்பி வேட்பாளர்னா ஜோதிமணி அவர்கள் தான். ஏன்னா இவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன முதல் நாள் இருந்து இப்போ வரைக்கும் இதை மாதிரிதான் எல்லாருமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா இவங்களை அப்படியே பிளாக் பண்றாங்க, பயங்கரமா கேள்விகள் கேட்கறாங்க. நைட்டு பகலு சுடுற வெயிலும் கூட பார்க்காம பயங்கரமா நிக்க வச்சு கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம எம்பி சோதிமணி அவர்கள் முழிக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு 4-5 நாள் முன்னாடி நினைக்கிறேன், அப்போ சோதிமணி அம்மையார் அவர்கள் இதை மாதிரிலாம் பண்ணாங்கன்னா வேலைக்கு ஆகாது, நாம இந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அழுதுலாம் பார்த்தாங்க. பட் அழுதாலும் அங்க இருந்த மக்கள் பெருசா அதை கண்டுக்கவே இல்லை. கலாய்க்கதான் செஞ்சாங்களே தவிர கண்டுக்கவே இல்லை. இவங்க ஏதாச்சும் இந்த 5 வருஷத்துல அந்த மக்களுக்கு, அவங்களுடைய தொகுதி மக்களுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த மக்கள் ஜோதிமணி அவர்களுக்கு ஆதரவாக இருந்திருப்பாங்க. பட் 5 வருஷத்துல இவங்க பெருசா எதுவும் பண்ணவே இல்லையே. ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அங்க போயிட்டு இந்திய எதிர்ப்பு, ராமர் தெரியாது, தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ராமர்னா யாருன்னே தெரியாது அப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்களே தவிர அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யவே இல்லை. ரோடு போடலையாமா, ஸ்ட்ரீட் லைட்லாம் போடலையாமா, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து குற்றம் சொல்லிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுக காரங்களே பாத்தீங்கன்னா ஜோதிமணி அவர்களுக்கு எதிராகத்தான் அங்க இருந்தாங்க, பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இவங்களை பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இவங்க எங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலும் இதை மாதிரிதான் நடக்குது. தொடர்ந்து மக்கள் இவங்களை புறக்கணிக்கிறாங்க. இதுல பாருங்க, ரொம்ப வித்தியாசமா சங்குலாம் ஊதி விரட்டி அடிக்கிறாங்க. அதாவது சிம்பாலிக்கா சொல்றாங்க, உங்களுக்கு இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னா ஊ ஊ அப்படி மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சங்கூதி அமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்து சின்ன திரையில ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கம் கமெடியன் தான் குரோஷி அப்படிங்கிற ஒரு நபர். அவரு ஒரு இஸ்லாமியர். இன்னைக்கு ரம்ஜான் இல்லையா, அதாவது நேத்து ரம்ஜான் இல்லையா, சோ அண்ணாமலையோடைய வாய்ஸ்ல ரம்ஜான் வாழ்த்து இவர் சொல்லியிருந்தாரு. அதை ஷார்ட்ஸா வேற போட்டிருந்தாரு. இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போறேன், தயவு செய்து பாருங்க.
அண்ணா எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்ண்ணே.
ஆனால் இன்னைக்கு எலெக்ஷன் வர்றதுனால நிறைய இடங்களுக்கு நான் போய் பரப்புரை நிகழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் பண்டிகைன்னு இந்தியாவில் உள்ள எல்லா இஸ்லாமிய சகோதரர்களும் இன்னைக்கு ரம்ஜானை கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் எல்லா பண்டிகைகளை கொண்டாடுறவங்களையுமே எல்லாரையுமே வாழ்த்தணும்னு அதுதான் வந்து ஒரு ஒற்றுமையை நம்ம வலியுறுத்த முடியும். ஸோ அக்கார்டிங் டு மீ இது எத்தனை தலைவர்கள் பண்ணுவாங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. But as a leader Annamalai இதை பண்ணுவேன். நன்றி, வணக்கம்ண்ணே.
இவரை நீங்க விஜய் டிவிலலாம் பார்த்துருக்கலாம். இந்த கலக்க போவது யாரு, இந்த காமெடி ஷோஸ்லாம் வருவாரு, மிமிக்ரி ஆர்டிஸ்டும் கூட இவரு. இவர் இதை மாதிரி ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறமா இங்கதான் உங்களுக்கு தான் நல்லாவே தெரியுமே இங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இங்க இருக்கக்கூடிய இந்த ஊப்பிகள் எப்படிப்பட்டவங்கன்னுட்டு. இதை மாதிரி இவர் போட்டதுக்கு அப்புறம் பயங்கரமா இவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய சேனல்ல போயிட்டு கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க, அவ்வளோ பேர் திட்டிருப்பாங்க. எனக்கு புரியலங்க, அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணாலும் திட்டுறானுங்க, அண்ணாமலை மாதிரி இது மாதிரி மிமிக்ரி பண்ணாலும் திட்டுறானுங்க, அண்ணாமலை பேரை சொன்னாலே பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மாதிரி திட்டுறானுங்க. எதுக்கு இந்த அளவு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட இருக்காங்கன்னா புரிய மாட்டேங்குது. உண்மையிலே இந்த ஊபிசில பார்த்தா கோவப்படுறதா பரிதாபப்படுறதா ஏன்டா ராசாக்களா இப்படி இருக்கிறீங்கன்னு கேக்குறதான்னு தெரியல. ஒருத்தவங்க பாஜக பற்றியோ மோடி பற்றியோ அண்ணாமலை குறித்தோ பேசினாலே இவனுங்க சங்கிக, அவர் இஸ்லாமியரா இருந்தாலும் சரி கிறிஸ்துவரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி பாஜக சப்போர்ட் பண்ணியோ இல்லைன்னா அவங்கள பத்தி பாசிட்டிவாவோ பேசினாங்கன்னா நீ சங்கி, உனக்கான முத்திரையை நாங்க குத்திடுவோம், இதுக்கப்புறமா நாங்க உன்னை கழுவி கழுவி ஊத்துவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க போல. பாவங்க இவரு ஜஸ்ட் ஒரு ஆர்டிஸ்ட் தான், ஓகேங்களா. இவர் இத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு, ஜஸ்ட் மிமிக்ரி பண்ணிருக்காரு, அண்ணாமலையோட வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணி இந்த மாதிரி ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு போயிட்டு என்னென்னலாம் பேசி வச்சிருக்காங்க தெரியுங்களா? அடுத்ததாக எங்க சைட்ல ஒரு போட்டோ ஒண்ணு போடுறேன் பாருங்க. இந்த நான் யாருன்னு தெரியுதுங்களா? இவன் தான் திமுகவை சேர்ந்த பிரபல ஆபாச மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவனை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்க வச்சிருக்காங்க, இந்த தேர்தல் விளம்பரத்துல நடிக்க வச்சிருக்காங்க. எப்போதும் போல பொய் புரட்டு அவதூறு தான் அந்த விளம்பரத்துல இருந்தது. அதை நம்மளுடைய சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்க, சில கட்டிங் ஒட்டிங் வேலைலாம் பார்த்துட்டு அவங்க பொருளை எடுத்து அவங்களையே சம்பவம் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் அதை செய்து பாருங்களேன். முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த கிளிப்பிங் இருக்கு இல்லையா, இது முழுக்க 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 அவங்களுடைய தேர்தல் விளம்பரம். ஆனா நம்ம பசங்க யாரோ தான் பாத்தீங்கன்னா அதை இது மாதிரி எடிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை பாத்துருங்களேன்.
பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும்.
அடங்கொய்யால எப்பா, நீ போன தடவை சுட்ட வடையே போதும், கிளம்புப்பா கிளம்பு.
அடங்கொய்யாலேவான் அந்த வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணி அடங்கொய்யாலேன்னு போட்டிருக்காங்க. ஆனா எப்படி இவனெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வச்சாங்கன்னு தான் தெரியல. இவன் அவ்வளோ கேவலமா பேசுறான், ரொம்ப மோசமா பச்சை பச்சையெல்லாம் பேசுறான் மேடையில. எப்படி கூச்சப்படாம இவனெல்லாம் நடிக்க கூப்பிட்டுருக்காங்கன்னு தான் தெரியல. இவனை விட இந்த கருப்பர் கூட்டம் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருந்தது, அதுல பேசுவானுங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் இந்த சன் டிவி சீரியல்ல நடிக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது இவன் இது மாதிரி எலெக்ஷன் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிறது பெருசா ஒன்றும் தப்பா தெரியல. நெக்ஸ்ட் நம்ம திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, அவன் மேல யாரோ ஒருத்தங்க நம்மளை விட செம்ம காண்டா இருக்காங்க போல. அவன் பேசின ஒரு டைலாக்கை எடுத்து பயங்கரமா ஒரு எடிட் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க.
திமுக அரசு என்னெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்தது சொல்லி வாக்கு கேட்கிறோம். சும்மா வந்து வாக்கு கேட்கல. அம்மா தாய்மார்களே எங்களுக்கு எப்படியா ஓட்டு போடுங்க எப்படியா நான் பேசிட்டு இருக்கேன்? இல்ல இல்ல, நான் திட்டத்தை அடுக்கணும்னா எவ்வளவு அடுக்கலாம் தெரியுமா? அரசு போக்குவரத்து கழகம் தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், மினிபஸ் தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், டைட்டல் பார்க் கொடுத்து இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்குது, அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
டாக்டர், என்ன ஜோசிய திலகத்தை வேனுக்குள்ள வச்சிருக்கீங்க? ஜோசிய திலகம் இல்லைங்க, ஜோசிய கலகம். இது கலகமா? இவன் ஒரு பைத்தியங்க. பைத்தியமா?
உண்மையிலே இப்படிதாங்க பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்கான். ஏன்டா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறேன்னா ஒழுங்கா அமைதியா பேச, மைக்கு தான் வச்சுக்கிறேன், என்ன உன்னை மைக் இல்லாமையா பேச சொல்றாங்க? மைக்க பூச்சின்னு கத்தி பேசுறான். அங்க இருக்கிறவங்களாம் காது கேட்காதா? இருக்கிறதே 4 பேரு, அந்த 4 பேருக்கு நீ தரையில நின்று பேசினாலே கேட்க போகுது. அதை விட்டுட்டு மைக்கும் இருக்குது, 4 ஸ்பீக்கரும் வச்சிருக்கிறாங்க, 4 பேருக்கு 4 ஸ்பீக்கரை வச்சுட்டு அப்படி கத்தி பேசுறான். மைக்ல பேசும்போதே கத்தி பேசுறான். இவ்வளவு எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான் பாருங்க. கடைசியாக தமிழக பாஜக குவிஸ் மாதிரி ஒரு மீம் போட்டிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், நீங்களும் முடிஞ்சா கண்டுபிடிங்க. உங்களுக்கு ஒரு 10 செகண்ட் நான் டைம் தரேன். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, டைம் முடிஞ்சு போச்சு. இப்ப நானே இந்த விளக்கத்தை சொல்றேன். கெஸ் the person, ஓகேங்களா? யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கேபிள் இருக்கு, இந்த டிவி கேபிளா இருக்கும் பாத்தீங்களா, அந்த கேபிள். ரெண்டாவது பாத்தீங்கன்னா திருடன். மூணாவதுல தயான்னு போட்டிருக்காங்க. நாலாவதுல இந்த கோர்ட்ல எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இந்த நீதின்னு சொல்றதுக்கு அந்த சிம்பிள் தான் வச்சுப்பாங்க. அஞ்சாவது மாறன்னே போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது என்ன பெயர் வருதுன்னா தயாநிதி மாறன். கீழே வந்து பாத்தீங்கன்னா தயாநிதி மாறன் வருது, தயாநிதி மாறன் வருது. ஃபர்ஸ்ட் ரெண்டுத்த பாத்தீங்கன்னா கேபிள் திருடன் வருது. அதாவது ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா கேபிள் திருடன் தயாநிதி மாறன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த மீம் மூலயமா தமிழக பாஜக சொல்ல வராங்க. பேசிக்கா இதே மாதிரியான விஷயங்களை திமுக தான் செய்வாங்க. ஆனா இப்பெல்லாம் திமுக மோசமா பாஜக இறங்கி சம்பவம் செய்யறாங்க. உண்மையிலேயே சூப்பரா தான்ப்பா இருக்குது. எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா செமையா செய்யறாங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.